இது என்ன காய் தெரியுதோ? இதுதான் தும்பங்காய் என்று சொல்றது. இது வந்து இலங்கையில கூடுதலாக கிழக்கு மாகாண பகுதியில தான் கிடைக்கிறது. கறி சமைச்சா இறைச்சி கறி மாதிரி சூப்பர் டேஸ்டாக இருக்கும். இங்கே பாருங்க, சின்ன சின்ன பிளாக்கா மாதிரி இருக்கும். இந்த சைஸில் ஒரு பாக்கு சைஸில் இருக்குது. இதுக்கு பேர் தும்பங்காய். இதைத்தான் வெட்டி வாட்டி போட்டு குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும்.
இப்போ இந்த தும்பங்காயை எப்படி வெட்டுறதென்றால், அந்த ஆகலும் குட்டியாகவும் வெட்டக்கூடாது, ஆகலும் பெரிய துண்டாகவும் வெட்டக்கூடாது. ஒரு அளவான துண்டுகளாக வெட்டி அதில் சீட்ஸ் ஒன்றும் இல்லாத மாதிரி எடுத்துடணும். சீட்ஸ் இருந்தால் கயரும். ஆக குட்டியாக வெட்டி நீங்கண்டாலும் கறிக்கு கரைஞ்சி போயிடும். டக்குண்டு கரையாது, இருந்தாலும் கரைஞ்சிரும். அதால் ஒரு அளவான துண்டுகளாக வெட்டி எடுக்கணும். பொதுவாக இப்படித்தான் நான் வெட்டுற மாதிரி தான் நாங்கள் வெட்டுவோம். ஆனால் இந்த தும்பங்காயை நான் டெல்லியில் தான் வாங்கினான், இந்தியாலையும் கிடைக்கிது.
இப்போ பாருங்க, Thumpankaay piraddal செய்கிறதுக்கு சூப்பராக எல்லாம் வெட்டி எடுத்துட்டேன். இப்படி நீட்டு நீட்டாக கீறி எடுத்தால் தான் கூட நல்லது. அதுலேயும் பாருங்க, சீட்ஸ் இல்லாத மாதிரி வெட்டி கொள்ளுங்க. சீட்ஸ் இருந்தால் கொஞ்சம் கயரை பார்க்கும் இந்த சீட்ஸ். சூப்பரவாக்கி எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ தும்பங்காய் கறி வைக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டேன். அடுப்பில் நான் மண் சட்டி வச்சு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடாயிட்டுது. இந்த தும்பங்காய் கறிக்கு நிறைய ஒன்றும் போடுறேன் இல்லை, அதால் நான் கடுகு மட்டும் கொஞ்சம் போடுறேன். கடுகு கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததும் வெங்காயமும் உள்ளியும் போடுறேன். நான் மிளகாய் சேர்க்கையில், ஏனெண்டா உரைப்பு கறியாத்தானே வைக்க போறேன், தூள் போட்டு பிரட்ட போறேன். அதால இவ்வளவு தான். இது சிம்பிளான ஒரு கறி, ஆனால் நல்ல டேஸ்டான கறி. வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்ப பாருங்க, வெங்காயம் ஒரு நிமிஷம் வதங்கிட்டுது. பெருசா வதங்கணும் இல்லை, என்னோட தும்மங்காயம் வதக்கத்தானே போறேன். அதால இப்ப தும்மங்காயம் போடுறேன். அதோட கருவேப்பிலைய சேர்க்கிறேன். இதுக்குள்ள நான் கொஞ்சமா உப்பு போடுறேன். நெருப்பை நல்லா குறைச்சி வச்சு, நல்லா குறைக்கிறேன் இல்லை, ஒரு மீடியத்துக்கு கொஞ்சம் குறைவா அடி பிடிக்காத முறையில வச்சுக்கொண்டு இப்ப வந்து நான் இந்த கறி பவுடர் போட போறேன். உங்களுக்கு தேவையான அளவு போடுங்க. இதுக்கு கொஞ்சம் கறி பவுடர் கூட போட்டால் தான் நல்லா இருக்கும். ஏன்டா நான் பிரட்டல் கறி தானே வைக்க போறேன். இதை போட்டு நான் வளமையா சொல்ற மாதிரி ஒரு பிரட்டு பிரட்டுவோம். அந்த வெக்கையிலே எண்ணெயிலே அந்த தூள் கொஞ்சம் அவிய வேணும்.
இப்படி நல்லா பிரட்டின பிறகு இப்ப வந்து நாங்கள் வளமையா நான் சொல்ற மாதிரி நல்லா கொதிக்கிற தண்ணி எடுத்து விடுறேன். இது வந்து மட்டமா விட்டா காணும், ஆக ரொம்ப தேவையில்லை. ஏனெண்டா தும்பங்காய் வந்து ஆகலும் நேரம் எடுக்காது. அவிய உருளைக்கிழங்கு மாதிரி பைத்தங்காய் மாதிரி அந்த அளவுக்கு தான் டைம் எடுக்கும்.
அவியக்குள்ள இப்போ உப்பையும் பார்த்துருவோம். உப்பு கரெக்டாக இருக்காண்டி இப்போ பார்த்துக்கொண்டா சரி. உப்பையும் பார்த்துட்டு மூடி அவிய விடுங்க.
இப்போ பாருங்க, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸாக நான் மூடி மீடியம் ஹீட்டில் தான் அவிய விட்டுருக்கிறேன். ஸ்லோவாக விட்டால் தான் அது நல்லா கனிஞ்சு அவியும். கிடக்கிட திறந்து ஒரு பிரட்டி பிரட்டி விட்டேன் நான். இது வந்து எப்பவுமே இப்படியான சமையல்கள் லோ ஹீட்டில் வச்சு கன நேரம் டைம் கொடுத்து சமைச்சா தான் அது அந்த சாஃப்டாக கனிஞ்சு வரும். அந்த சொல்லுவாங்களே, பழம் வந்து தானாக கனிய வேணும், தடியால் அடித்து கனிய வைக்கக்கூடாதுண்டு, அதில் டேஸ்ட் இல்லை. அதே மாதிரி தான் இதுக்கும் நல்லா டைம் கொடுத்து சமைச்சா தான் அந்த உப்பு புளிப்பு உரைப்பெல்லாம் அந்த காய்க்குள்ளே போய் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு நல்லா அவிஞ்சு வந்துட்டு இந்த காய் வந்து கனிஞ்சு வந்துட்டுது. இங்கே கட் பண்ணப்படுது பார்த்தீங்களே, பிரியுது. அதால் இனி வந்து இப்படியே திறந்து வச்சிருந்தா தான் இனி இது வத்தி அது பிரட்டல் கறியாக வரும். அதால் இனி இப்படியே திறந்து வச்சுட்டு நாங்கள் அதையே நெருப்பில் அவிய விடுவோம். இனி மூட தேவையில்லை. மூடியே இருந்தால் தண்ணி வத்துறதுக்கு சரியாக டைம் எடுக்கும். இது நல்லா கனிஞ்சபடியாக இனி இப்படி திறந்து இன்னும் ஒரு டென் மினிட்ஸுக்கு இப்படியே பிரண்டு கொண்டு வரட்டும் கறி.
இப்போ பாருங்க, நல்லா பிரண்டு சூப்பராக வந்துட்டுது. இறைச்சி பிரட்டல் மாதிரி வந்துட்டுது. இவ்வளவு தான். இனி அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டு கொஞ்சம் ஆறின பிறகு இந்த தேசிக்காயை விடணும். தேசிக்காய் கொஞ்சம் விட்டால் தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ஆறட்டும். சுட சுட விட்டீங்கன்னா திருப்பி தண்ணி ஆக்கி விட்டுரும் கறியை. அதால் கொஞ்சம் ஆறின பிறகு விட்டால் அப்படியே பிரட்டல் கறியாக இருக்கும்.
இதோ இப்போ பாருங்க, சூப்பரான இறைச்சி பிரட்டலுக்கு நிகரான தும்பங்காய் பிரட்டக்கறி ரெடி ஆயிட்டுது. இடியப்பத்துக்கு மேலே ஏறிட்டார். இது தாளிச்ச சொதியோட பார்த்தீங்களோ? இதனை பார்த்து ரசித்த உங்கள் அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.